இவங்க வந்து பிரான்ஸ் நம்ம சப்ஸ்கிரைபராக வந்திருக்காங்க. நம்ம கூட ட்ராவல் பண்ணுறாங்க. டூரிஸ்ட் ஊட்டி ஃபுல்லாக இவங்க நம்ம கூட தான் இப்போ சுற்றுறாங்க இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக.
Thank you.
செம்ம காரம் சட்னி.
இந்த மோமோஸ்லாம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
நீளமான வால் கொண்ட
காரமாக போட்டுருக்காங்க. காரமாக கேட்டோடனே நல்லா பெப்பர்லாம் தூக்கலாக போட்டு மிளகாத்தூள் போடாமல் பெப்பர் போட்டுருக்காங்க. சூப்பராக.
நூடுல்ஸ்.
நம்ம வீட்டில் சாப்பிடல தட்டு அது மாதிரி இருக்கு. அதிகமாக இருக்கு.
சத்தம் போடாதான், சத்தம் போட்டால் அலர்ட் ஆயிடுவாங்க.
कसं घेऊन चालत सर? आता कामाला लावलं गवत घेऊन चालत.
দেখ সুরে করে সব নিয়ে যাচ্ছে।
फोटो काढ. आता महत होतो.
ஆமா.
புள்ளிமான்.
इकडनं काढा की हा सामान इकडनं.
बिचारा घाबरून गेला.
ஓகே, வேலை ஏறா பக்கத்துல போய்.
விக்கி விக்கி வா. எதாச்சா?
ஆமா, கட் பண்ணிடுறா.
விக்கி டக்கு.
ஃபுல்லா.
কিছু করে না, মানুষদের কিছু করে না।
அங்க பாரு, மத்தாண்ட பாரு, மத்தாண்ட பாரு.
ஆ ஆ.
யானை யானை. இரு, இரு. இப்ப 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 இப்ப.
ஆ ஆ
அது என்ன? தனியா மயில் அது. பாரு, அது எடு, அது எடு.
அதான் எடுத்துட்டு இருக்கேன்.
அது எடுக்கிற? இல்ல இல்ல. ஆ ஆ, இது எடு.
முதுமலைக்கு வந்து யானை பார்த்தாச்சு, மயில் பார்த்தாச்சு, குரங்கு பார்த்தாச்சு, அப்புறம் பார்த்தீங்கன்னா காட்டெருமை பார்த்தாச்சு. வேற என்னடா? இன்னும் சிங்கத்தை பார்க்கல, புளியை பார்க்கல.
சிறுத்தை பார்க்கல.
ம்.
குட்டி யானை, குட்டி யானை.
காட்டு யானை, குட்டி யானை, லாஸ்ட்டுக்கு ஒரு குட்டி யானை.
சத்தம் போடாதான், சத்தம் போட்டால் அலர்ட் ஆகிடுவாங்க. நம்ம ஜூவில் பார்த்துருக்கோம், ஆனால் அது மிருகங்களை. ஆனால் பார்த்தீங்கன்னா இது ஃப்ரீயாக அழகாக மேயும் போது பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்குது.
வளர்ப்பு யானையை பார்த்தாச்சு.
மயிலை பற்றி அவ்வளோ அழகாக நிற்குது.
அது போத்துது நம்மளுக்கு, எடுத்துக்கோங்க அப்படின்னு.
ஆ, மசினகுடிக்கு வந்தாச்சு.
என்ன வருவாங்க, என்ன வருவாங்க கோயிலுக்கு.
ஆ,
அதாவது இந்த வண்டி, அதாவது இந்த மசினகுடி இங்கிருந்து தொடங்குறது இந்த ஜீப் சஃபாரி. நார்மலா வந்துட்டு என்னன்னா ஆஃப் ரோடு போவாங்க. அது உங்களுக்கு நீங்களா கேள்வி, மலை மேல ஏறி போவாங்க. இந்த ஆஃப் ரோட்ல மழை அடிச்சிருச்சுன்னா அவங்க போறேன்னா கூட நாங்க விட மாட்டோம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க எல்லாம் போனா எங்களுக்கு காசு இருக்குதான். பட் என்னன்னா அந்த உயிரை வச்சு விளையாடுற வேலை ஆகாது, சரிங்களா? அதனால நார்மல் ரோடு சிங்காரா மாயார். மாயார்ன்றது டேம் ஏரியா, சிங்காரான்றது வந்து ட்ரைபல் வில்லேஜ் ஏரியா. 2 மணி நேரம் நீங்களும் பார்த்துட்டு வரலாம், அவங்களும் பார்த்துட்டு வருவாங்க. அனிமல்ன்றது லக்க பொறுத்து தான். இது வந்து பஃபர் ஜோன் சஃபாரி. சரிங்களா? விருப்பங்கிறவங்க நீங்க போகலாம்.
போலீஸ் கைது பண்ண மாதிரி உட்காந்துட்டு இருக்கீங்க வண்டியில், என்னாச்சு?
ஜீப்
ஆ,
நம்ம ஃபாரின் ஃப்ரெண்ட்ஸும் வந்துட்டாங்க.
அப்படியா? மசினகுடி சுற்றி பார்க்க, முதுமலை சுற்றி பார்க்க, யானை புலி சிங்கம் சுற்றி பார்க்கறது வண்டியில் உட்காந்துட்டாங்க.
பாய், மசனக்குடியிலேருந்து ஜீப் சவாரி ஒரு ஆளுக்கு வந்து 350 ரூபா.
ஜீப் சவாரி. ஆமாம்.
சரி, நம்ம வேன் வந்தது வந்து வேன் ஸ்டாப் பண்ணியாச்சு. இங்கேருந்து உள்ளே போய் எல்லாம் சுற்றி பார்க்குறதுக்கு லக்கு இருந்தால் சிறுத்தை புளியை வந்து கண்ணுக்கு தெரியுமா, இல்லைன்னா இல்லை. மேலே இருக்கு பாரு
அது இருக்குமா?
மேல இருக்குது அப்படியே. ஜூம் ஜூம் பண்ணு, அது வந்து பார்க்கணும்.
சூர்யா, பாரு சின்ன சின்ன குரங்கு பாருங்க, பாரு
அது இறங்கியே போயிடுச்சு.
ஆ,
இல்ல இல்ல, அதுவே எடு.
சின்னூன்னு குட்டி பாரு.
அது வந்து தான் நம்ம பார்த்ததே கிடையாது. அது நல்லா ஃபுல்லா எடு.
இதெல்லாம் ஒரு வாழை தோட்டம் வைக்க முடியாது போலுதா,
<laughs>
வாவ்.
பயங்கர பெருசு.
பயங்கர பெருசான அது மறந்து இருக்குல்ல.
ஆமா,
யானை என்ன பண்றாரு? ஆ, காட்டுறா, தூக்கி
ஓகே
நானே வரேன்னு சொல்லிட்டு அதுவே வருது.
காட்டுறாரு, தூக்கி தூக்கி காட்டுறாரு. நான் இங்கதான் இருக்கேன்.
ஓகே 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 ஓகேண்ணா.
காட்டு தானே?
பக்கத்துலேயே மான்கள், பக்கத்துலேயே மான் பாரு நிறைய.
My God. ஐயோ, சரி.
அவங்களோட மேல மரத்துல உட்காந்துருக்காங்க பாரு.
லெஃப்ட் சைடு ரெண்டு பாரு சைடில்.
Oh, it's so cute. Very cheeky.
அரிய வகை குரங்குகள்.
நீளமான வால் கொண்ட
சிறுத்தை புலிலாம் பார்க்கணும் வந்தோம், ஜீப்ல வந்தோம். பார்த்தீங்கன்னா மாயா டேம்ல வந்து நிப்பாட்டுறாங்க டீக்காக. 10 நிமிஷம் 10 நிமிஷம் பிரேக்கா.
ஆமாம், இனிமேட்டு தான், இனிமேல் பட்டு தான் அந்த இது இடத்துக்கு போவோம்.
ம், ஆனால் மார்னிங்ல சவாரி
இது வரைக்கும்
மான் பார்த்தாச்சு, யானை பார்த்தாச்சு, குரங்கு பார்த்தாச்சு,
பண்ணாங்க
மயில் பார்த்தாச்சு,
அப்புறம் மயில் பார்த்தாச்சு.
இல்லை, டிரைவரை கேட்டதுக்கு சொன்னார், காலையில் நாங்கள் சவாரி வந்தாங்கல்ல, அப்போ வந்து பார்த்தாராம், புலியை பார்த்தாராம், சிறுத்தை பார்த்தாராம்.
சிறுத்தை
சரி, நமக்கு என்ன லக்கு இருக்கான்னு தெரியலையே.
பார்த்துட்டா ஒரு கையோட கையோட ஒரு வேலை முடிஞ்சுது.
நம்ம ஜூவில் பார்த்துருக்கோம்னா நம்ம வந்து நேச்சுரலாக அது வந்து வெளியே இருக்கும்போது நம்ம பார்க்கணும்.
இது வந்து மாயார் டேம்.
இவங்க வந்து France நம்ம சப்ஸ்கிரைபராக வந்திருக்காங்க.
Hello.
நம்ம கூட ட்ராவல் பண்ணுறாங்க. டூரிஸ்ட் ஊட்டி ஃபுல்லாக இவங்க நம்ம கூட தான் சுற்றுறாங்க இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக.
Thank you.
284 Ks. Wow. Ah, very cool. Absolutely stunning. Oh, sorry. <laughs>
Oh, classic cam move.
Did you see that one just fly across the
No, I've seen too many already. I'm more into tigers, you know.
Mudumalai சுற்றி பார்த்தாச்சுங்க. ஆனால் ஒரு சிங்கத்தையும் பார்க்கல, ஒரு சிறுத்தையும் பார்க்கல.
Oh, beautiful.
ஓ, அது இருக்கு பாரு, எலிஃபண்ட்.
எங்க?
ரொம்ப நேராக பாரு.
ஆ, அங்க அங்க தெரியுதாமா?
ஆ.
இதா?
ஆ.
Where? Oh, a dark one. Yeah, nice.
ஆ, அங்க இருக்கு பாரு, அங்க.
I've never seen one this color to the this here.
Where are we looking?
It's good. After the water, Brown elephant.
Okay. I'm so blind. You just take a photo and I'll look at that.
Oh gosh.
I'm blind. Oh, there.
You see it?
என்ன இருக்கு?
Dosa இருக்கு, பரோட்டா இருக்கு, ஃப்ரைட் ரைஸ் இருக்கு, நூடுல்ஸ் இருக்கு. என்ன வேணும்?
இது இருக்கா மோமோஸ்?
மோமோஸ் இருக்கா?
இருக்கா? இது மோமோஸ் சாப்பிடணும். நீ சாப்பிட்றியா? எப்படின்னு தெரியாது, நான் எதுவும் சாப்பிடல.
சாப்பிட்டது இல்லை, சாப்பிட்டு பார்ப்போமா?
சிக்கன் மோமோஸ் சாப்பிடலாமா? ஃபர்ஸ்ட் ஒரு சிக்கன் மோமோஸ்.
ஒரு பிளேட்
சிக்கன் மோமோ சாப்பிட்டது இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்டு பார்க்குறோம்.
இது வரைக்கும் சாப்பிட்டது கிடையாது, இதுதான் ஃபர்ஸ்ட்டு. எப்படி நீ கேட்டிருந்தல, சாப்பிட்டு போகணும் சாப்பிட்டு போகணும். சரி, இன்னைக்கு சாப்பிட்டு போகணும். சிக்கன் மோமோஸ் வந்து 120 ரூபா.
வெஜ் மோமோஸ் வந்து 100 ரூபா.
அப்படியா?
சிக்கன் மோமோஸ் சாப்பிட்டு பார்ப்போம், எப்படியா இருக்கு பார்ப்போம். காலையில் இங்கே தான் வந்து டிஃபன் சாப்பிட்டோம், சூப்பராக இருந்தது.
ரொம்ப பிடிச்சி போச்சு.
அதனால தான் வேகமாக போயிட்டு எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம்.
மறுபடியும் நைட்டுக்கு இங்கே வந்துட்டோம்.
லேட் ஆகி போச்சு, மணி 9 மணி ஆகி போச்சு. வருது. 2 4 6 8, 2 4 6 10 பீஸ். எப்படி இருக்குன்னு தெரியல. இதுக்கு சாஸ் தான் வருமா? அவ்வளோதானா?
சட்னியா?
புதினா சட்னி, கார சட்னி.
இது நம்ம முன்ன கூட சாப்பிட்டது இல்லை இல்லையா, அதனால ஃபஸ்ட்டு சாப்பிட்டு பார்ப்போம். ஏதோ கார சட்னி.
காலியாச்சா? புதினா சட்னி காலியா, அதனால் டேஸ்ட் மட்டும் பார்ப்போம் எப்படின்னு. ஃபஸ்ட்டு நான் டேஸ்ட் பார்த்துருவா.
ஆ, முதல்ல சாப்பிட்டு பாருங்க நீங்கள். என்ன இருக்குது உள்ள? உள்ள என்ன இருக்குது?
வந்து சிக்கன் வந்து அப்படியே இரு சாப்பிட்டு பார்க்குறேன்.
கொழுக்கட்டை டைப்பில் இருக்குது, கொழுக்கட்டை மாதிரி இருக்குல்ல. நம்ம கொழுக்கட்டைலாம் வைப்போம், ஸ்டஃபிங்கில் தேங்காய் வைப்போம்.
செம்ம காரம் சட்னி.
ஆ, இல்லை மோமோஸ்லாம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது. ஆனால் செம்ம காரம் சூப்பராக இருக்குது.
ஆ, சட்னி ஓகே, மோமோஸ் என்ன டேஸ்ட் கொடுக்குது?
மோமோஸ் வந்து சிக்கன் வந்து உள்ளே அப்படியே மசாலா இல்லாமல் போட்டிருக்காங்க.
ஓ,
கொத்தமல்லி, இது வெங்காயம், கொத்தமல்லி, உப்பு, பெப்பர் இதெல்லாம் போட்டு உள்ளே ஸ்டப் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
புதினா சட்னி சாப்பிட்டு பார்ப்போம்.
இது மாதிரி எடுத்துக்கோ.
First time.
எல்லாரும் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிடுறோம்.
நல்லா இருக்கா? ஏய், கார சட்னி செம்ம காரமாக இருக்குடா, நல்லா இருக்கு.
ஆந்திரா சட்னியா இல்லை?
ஆந்திரா சட்னி இல்லை, காரமாக தான் ஆந்திரா சட்னி தான் சொல்லாது, அவங்க ஸ்டைல் வச்சுருக்காங்க. ஆந்திரா சட்னி மாதிரியே காரமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. 10 பீஸு. வேறு என்ன ஆர்டர் பண்ண போகிறேன்?
ம், ரைஸ் ஒன்று, நூடுல்ஸ் ஒன்று.
ஜி காரமா, ஜி காரமா. ஆமாம், ரெண்டுமே காரமா.
இந்த ரெண்டு மோமோஸ் வந்து தேவாலயத்துக்கு எடுத்து வைப்போம்னா, ஆ, பார்சல் பண்ணி எடுத்துகிட்டு போவோம்.
ஆ ஆ, ஓரமாக. ஆ,
சிக்கன் ரைஸ் ஆவி பறக்க பறக்க வந்துருச்சு.
சாப்பிடலாம், சாப்பிடலாமா? ஆ,
கொஞ்சம் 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 கொஞ்சம், போதும் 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 போதும்.
என்னாச்சு?
செம்ம கலர்ஃபுல்லாக போடுவோம், செம்ம கலர்ஃபுல்லாக போடுறாங்க காரமாக.
கிட்ட வச்சுக்கோ.
வேற எவ்வளோ இருக்கு? சூப்பராக இருக்குமா?
சூப்பராக செம்ம காரமாக போடுறாங்க. காரமாக கேட்டோன்னே நல்லா பெப்பர்லாம் தூக்கலாக போட்டு, மிளகாத்தூள் போடாமல் பெப்பர் போட்டுருக்காங்க. சூப்பராக.
Chicken noodles.
நம்ம வீட்டில் சாப்பிடல தட்டு அது மாதிரி இருக்கு, அதிகமாக இருக்கு. பீஸ்லாம் பாருங்க, பெரிய பெரிய பீஸாக போட்டு வைக்கிறாங்க.
சாப்பிடுங்க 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 சாப்பிடுங்க.
ஓகே, ஒரு சுடருக்கு பாஸ் சாப்பிடுங்க. தேவயானி கால் வலிக்கிறதுனால பார்சல் வாங்கி வந்துட்டோம்.
ரூமுக்கே வந்துட்டோம்.
ரெண்டு.
பரோட்டா, ரெண்டு மோமோஸு.
ரெண்டு பரோட்டா, ரெண்டு மோமோஸ் வந்து நம்ம சாப்பிட்டதுல மீதி.
ஆமாம்.
10 மோமோஸ் இருந்தால் நம்ம 8 சாப்பிட்டோம், 2.
சுட சுட இருக்கு பரோட்டா.
அப்படியே வச்சுக்கோ, பேப்பர் மேலே வச்சுக்கோ. இங்கே வந்து பிளாஸ்டிக் கவர்லாம் யூஸ் பண்ண கூடாதுல்ல. மோமோஸை கொடுத்துரு, ஃபஸ்ட் மோமோஸை சாப்பிடு.
சட்டியில் டிப் பண்ணி சாப்பிடு.
நேற்று தான் ரைஸும் நூடுல்ஸும் சாப்பிட்டோம். இன்றைக்கி நம்ம வந்து லேட் ஆகி போச்சா, டிஃபனே கிடைக்கல. அதனால் இன்றைக்கும் ரைஸ் நூடுல்ஸ் தான் சாப்பிட்டோம்.
டிஃப்ரெண்ட்டாக இருக்குமா?
நல்லா இருக்குல்ல? உள்ள ஸ்டஃபிங் வந்து சிக்கன் ஸ்டஃபிங்.
ஆமாம், சாப்பிடு. கார சட்னி ஒன்று கொடுத்தாங்க, செம்ம காரம், ஆனால் சூப்பராக இருக்குது.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
ஓகே, சாப்பிட்டு முடி.
ஃபர்ஸ்ட் டைம் மோமோஸ் சாப்பிட்றோம்.
ஆமாம்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி போய் நிறைய இடத்த சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம். ஒரே டயர்டாக இருக்குது, படுப்போம், மீதி நாளைக்கு பார்ப்போம்.
Bye, good night. Good night சொல்கிறா.
Good night.